சர்வமும் சிவசக்தி மயம் வலம் நாம் இப்பதிவில் திருஞான சம்பந்தர் அருளிய நமச்சிவாய திருப்பதிகத்தை காண உள்ளோம் பல தலங்களையும் தரிசித்த திருஞான சம்பந்தர் பெருமான் சீர்காழி வந்து சேர்ந்தார் அப்பொழுது பெரியோர்கள் விருப்பப்படி நம்பியாண்டாரின் நம்பியின் திருமகளை ஆச்சால்புரம் எனப்படும் நல்லூர் பெருமணம் என்னும் ஊரில் திருமணம் புரிந்தார் திருமணம் முடிந்ததும் நல்லூர் பெருமணம் என்னும் ஊரில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானை திருஞான சம்பந்தர் பாட அக்கோவிலின் கர்ப்பகிரகத்தில் பெரும் ஜோதி எழும்பியது அச்சமயத்தில் திருஞான சம்பந்தர் பெருமான் இத்திருப்பதிகத்தை பாடினார் அங்கிருந்த அனைவருமே சிவஜோதியில் கலந்தனர் இறுதியில் திருஞான சம்பந்தரும் அவரது மனைவியும் சிவஜோதியில் கலந்தனர் இத்திருப்பதிகமே திருஞானசம்மந்தர் பெருமான் பாடிய இறுதி திருப்பதிகம் ஆகும் இத்திருப்பதிகத்தை பாராயணம் செய்தால் மனக்கவலை நீங்கும் பிறவாநிலை கிட்டும் என்பது ஐதீகம் நமச்சிவாய திருப்பதிகம் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே நம்புவார் அவர் நாவின் நவிற்றினால் வம்பு நான்மலர் வார்மது ஒப்பது செம்பொன்னார் திலகம் உலகுக்கெலாம் நம்பன் நாமம் நமச்சிவாயவே நெக்குள் ஆர்வம் மிகப்பெருகி பெருகி நினைந்து அக்குமாலை கொடு அங்கையில் எண்ணுவார் தக்கவானவரா தகுவிப்பது நக்கன் நாமம் நமச்சிவாயவே இயமன் தூதரும் அஞ்சுவர் இன்சொலால் நயம் வந்து ஓதவல்லார்தமை நன்னினால் நேமம்தான் நினைவார்க்கு இனியான் நெற்றி நயனன் நாமம் நமச்சிவாயவே கொள்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவர் ஆயிரின் எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே மந்தரம் மனப்பாவங்கள் மேவிய பந்தனைவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவே நரகம் ஏழ்புக நாடினர் ஆயினும் வாயினர் ஆயின் உருத்திரர் விரவியே புகுவித்திடும் என்பரால் வரதன் நாமம் நமச்சிவாயவே இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தலங்கொல் கால்விரல் சங்கரன் ஊன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலங்குள் நாமம் நமச்சிவாயவே போதன் போதன கண்ணனும் அன்னல்தன் பாதம்தான் முடிநெடிய பண்பராய் யாதும் காண்பரிதாகி அலந்தவர் ஓதும் நாமம் நமச்சிவாயவே கஞ்சி மண்டையர் கையில் கையர்கள் வெஞ்சொல் மின்டர் விரவிலர் என்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்ட அமுதுசை நஞ்சுன் கண்டன் நமச்சிவாயவே நந்தி நாமம் நமச்சிவாய எனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லார் எலாம் பந்தவாசம் அறுக்க வல்லார்களே திருச்சிற்றம்பலம்